மாதம் மாதம் வர அமாவாசை அன்னைக்கு இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு புரட்டாசி மாதத்துல தர்ப்பணம் கொடுக்கும்போது அவங்களோட ஆசி நமக்கு முழுமையா கிடைக்கும். அதனால இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாளய அமாவாசையை தவற விடாம உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்களோட ஆசையை முழுமையா பெறுங்க. இந்த வருஷம் 2024 மகாளய அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னா அக்டோபர் 2 புதன்கிழமை வருது. நீங்க வீட்டிலேயே எளிமையா தர்ப்பணம் கொடுக்க போறீங்க அப்படின்னா காலையிலேயே 6 மணிலிருந்து 1 மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுத்து முடிச்சிருங்க. இந்த தர்ப்பணம் சூரிய உதயத்துக்கு அப்புறமா தான் கொடுக்கணும். நீங்க படையல் போட்டு விரதம் விடுறதுக்கான நேரம் 11 மணியிலிருந்து 11:45க்குள்ள காலையில போட்டுக்கலாம். மதியம் 1:30லேருந்து 2 மணிக்குள்ள நீங்க படையல் போட்டு விரதம் முடிச்சுக்கலாம். சாயந்தரம் 6 மணிக்கு மேலே உங்களோட முன்னோர்கள் ஃபோட்டோவுக்கு முன்னாடி சின்ன அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு விளக்கு போட்டுக்கோங்க. முடிஞ்சால் பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போய் அங்கேயும் நல்லெண்ணெய் விளக்கு போட்டு முன்னோர்களை மனதார வேண்டிக்கோங்க. காலையில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக யாராவது ஒரு 2 பேருக்குனாலும் அன்னதானம் பண்ணுங்க. நாம் கொடுக்குற அன்னதானம் நேரடியாக முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முன்னோர்கள் யாரோட ரூபத்தில் வேணாலும் நம்மளை தேடி வரலாம். அதனால் கண்டிப்பாக யாராவது 2 பேருக்குனாலும் நீங்கள் அன்னதானம் கொடுங்க.